பற்ற வைக்கும்போது எடுக்கல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் chicken gravy, chapati with chicken gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், முதல்ல அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல
சப்பாத்தியும் கிரேவி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் காஞ்சிருச்சு. பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் போதுமான அளவு ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கிரேவிக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குக்கரில் எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானோடனே பாருங்கள் சிக்கனை போட்டுடலாம். பாருங்கள், சிக்கனை எண்ணெயிலே அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயிலே சிக்கனை ஃப்ரை பண்ணுறோம். பாருங்கள், நல்லா கிண்டி விட்ருங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா பாருங்கள் அப்படி மாதிரி இதாக பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்ருங்க. போட்டோடனே கொஞ்சம் கிண்டி விட்ருங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு பார்த்தீங்கன்னா உங்களால் அதை எடுக்கவே முடியாது, அந்த கண்டிஷன் ஆயிரும். இப்போ பாருங்கள், அடுத்து மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் போதுமான அளவு போட்டுங்க, போட்டுருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள். கிராஸ்டாக் வருங்க. வந்து பக்கத்து கோயிலில் வந்து பரதநாட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க, அதனால் இந்த கிராஸ்டாக் வரும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக கிண்டி விடுங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க, அந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், தேங்காய் தக்காளி இதெல்லாம் போட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், தனியாகவே மிக்சியில் வச்சுருக்கோம்.
தேங்காய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம்,
தேங்காய் தக்காளி இஞ்சி பூண்டு போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம் எல்லாம் போட்டிருக்கோம்.
இஞ்சி
இடையிடையில கொஞ்சம் கிராஸ் டேக் வருதுங்க, அதனால் அதை வந்து எதுவும் கேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? வாங்க எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மசாலா நம்ம போட்டாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு பாருங்கள், உப்பு போட்டாச்சு.
பாருங்கள், நல்லா மசாலா நல்லா இந்த போட்ட இதோட மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்சிங் ஆகட்டும். பாருங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஓரளவு உப்பு போட்டாச்சு. அப்படியே காரம் இதெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தான் வீட்டுக்காரம்மாக்கே ஞாபகம் வந்துருக்குது சொன்ன வாட்டி. அதனால் கொஞ்சம் லைட்டாக சிக்கன் மசாலா பாருங்கள், சிக்கன் மசாலா போட்டோம். போதுமான அளவு போடுங்க, அதுக்குன்னு போதும் போதுங்கிற அளவுக்கு போடாதீங்க. போட்டு கிண்டி விடுங்க. மசாலா மசாலா மசாலாவை மிக்ஸ் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, போட்டு போதுமான அளவு தண்ணி போட்டாச்சு. அவ்வளோதான், குக்கரை போட்டு மூடி வச்சாச்சு. இதுக்கப்புறம் விசில் வந்தாலும் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்துருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விசில் ஒரு விசில் வந்துருக்கு. பாருங்கள், ரெண்டாவது விசில் வந்துருச்சு. பாருங்கள், மூணாவது விசில் வந்துருச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், மூணு விசில் வந்தாச்சு. பாருங்கள், ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டாப்பு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பரிமாறும் போது பார்க்கலாம் எப்படி கிரேவி வந்துருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். எல்லோ கலருங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே எண்ணெய் மேலே மிதக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக பெப்பர் மேலே தூவிக்கிறோம் பாருங்கள். பெப்பர் தூவுங்காட்டி பாருங்கள், பெப்பர் போட்டால் அந்த காரம் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணும், அதனால் பெப்பர் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். பெப்பர் போட்டு பாருங்கள், லைட்டாக கொத்தமல்லி தழை பச்சையாக போட்டால் போதுங்க. அப்போ நீங்கள் வேகும்போதே போட்டிங்கன்னா ரொம்ப வெந்துடும், அது வாசம் வராது. இப்போ பாருங்கள், கிரேவி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ சூப்பரான கிரேவி சப்பாத்தி வச்சு சாப்பிட்லான்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், குழம்பு ரெடி, சிக்கன் ரெடி, சப்பாத்தியும் ரெடி. பாருங்கள், நம்ம செல்லக்குட்டி தான் ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க ஒருத்தன் பாருங்கள். சுட சுட பாருங்கள், சுட சுட சிக்கன் கிரேவி வித்து சப்பாத்தி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இதுக்கு மேலே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை முடிஞ்ச லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ போகிற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
Bye friends.